Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், இதை தினமும் மூன்று டீஸ்பூன் சாப்பிட்டால் உடல் சுத்தமாகும் என தெரியுமா? மனித உடலில் அன்றாடம் டாக்சின்கள் சேர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதே சமயம் கல்லீரலும் சிறுநீரகங்களும் அந்த டாக்சின்களை உடலில் இருந்து வெளியேற்றும் பணியை தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருக்கும். இப்படி ஒரு இயந்திரம் தொடர்ந்தும் செயற்படும் போது அதில் தூசிகள் படிந்து அந்த இயந்திரத்தின் வேகத்தை குறைக்கிறதோ, அதே போலதான் கல்லீரலும் சிறுநீரகங்களும் அழுக்குகள் தேங்கி அதன் செயற்பாட்டை குறைக்கும். எனவே அவ்வப்போது உடலை முழுமையாக சுத்தம் செய்யும் சிகிச்சைகளை மேற்கொள்ள வேண்டும்.
Tamil voice dot com.
நஞ்சுக்களின் தேக்கங்களால் ஏற்படும் விளைவுகள். உடலில் டாக்சின்கள் அதிகரித்தால் உள்ளுறுப்புகளின் செயற்பாடு குறைந்து உடலில் சோர்வு அதிகரித்து எப்போதும் மிகுந்த களைப்பை உணரக்கூடும். நீங்கள் எக்காரணம் இன்றி மிகுந்த களைப்பை உணர்ந்தால் உங்கள் உடலில் அழுக்குகள் அதிகம் தேங்கி உள்ளது. உடலை சுத்தம் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். உடலை சுத்தம் செய்ய பல வழிகள் உள்ளன. இப்போது அதில் உடலை சுத்தம் செய்யும் ஒரு மருந்து குறித்து கூறுகின்றோம். அதை கேட்டு நீங்களும் பயன்பெறுங்கள்.
Tamil voice dot com.
மருந்து தயாரிக்க தேவையான பொருட்கள்: பூண்டு பற்கள் பன்னிரண்டு, ரெட் ஒயின் ஐநூறு மில்லி. தயாரிக்கும் முறை: முதலில் பூண்டின் தோலை நீக்கி துண்டுகளாக்கி கொள்ள வேண்டும். பின் ஒரு கண்ணாடி போத்தலில் அதனை போட்டு அத்துடன் ரெட் ஒயினை ஊற்றி போத்தலை காற்று புகாதவாறு நன்கு இறுக்கமாக மூடி வைக்க வேண்டும்.
Tamil voice dot com.
இரண்டு வாரம் இந்த கலவையை இரண்டு வாரம், அதாவது பதினான்கு நாட்கள் பிரகாசமான இடத்தில் வைத்து ஊற வைக்கவும். ஒவ்வொரு நாளும் அந்த போத்தலை முப்பது நொடிகள் குலுக்க வேண்டும். இதனால் கலவை நன்கு ஒன்று சேரும். பின் பதினான்கு நாட்கள் கழித்து போத்தலை திறந்து வடிகட்டி மீண்டும் அக்கலவையை அதே கண்ணாடி போத்தலில் ஊற்றிக்கொள்ள வேண்டும்.
Tamil voice dot com.
உட்கொள்ளும் முறை: இந்த மருந்தை தினமும் மூன்று வேளை உணவு உண்பதற்கு முன் ஒரு டீஸ்பூன் சாப்பிட வேண்டும். அதுவும் ஒரு மாதம் இப்படி உட்கொள்ள வேண்டும். எச்சரிக்கை: இது மிகவும் சக்தி வாய்ந்த பானம். இது இரத்தத்தை மட்டுமன்றி உடலுறுப்புகளையும் சுத்தம் செய்வதுடன் வலிமையாக்கும். இந்த சிகிச்சையை ஆறு மாதத்திற்கு ஒரு முறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இன்றைய tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், இதை தினமும் மூன்று டீஸ்பூன் சாப்பிட்டால் உடல் சுத்தமாகும் என தெரியுமா? மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.